அழகா இருக்கேனே, வியூ அழகா இருக்கேனே.
வேற. Oh, look, look, coconut tree, people sitting, hippo, chi, Camaro, light, full night.
Hello நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் கொழும்புல இருக்கிற கோல்ஃபீஸ் என்ற ஒரு ஃபேமஸான பிளேஸில் தான் இருக்கிறேன். கோல்ஃபீஸ் என்றால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், தெரியாம இருக்காது. கோல்ஃபீஸ் என்னது சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் கோல்ஃபீஸ் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு அழகான இடம் உண்டு. கொழும்புல வந்து அதிகமான க்ரௌட் இருக்கிற இடம் வந்து இவிடம் தான். ஈவினிங் டைம் ஆயிட்டுன்னு சொன்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே க்ரௌட் ஆயிடும். இப்போ வந்து எங்களுக்கு சன் டவுன் ஆயிட்டுது. ஸோ நாங்கள் எப்படியோ குறுகிய நேரத்துக்குள்ள நாங்கள் இங்கே வந்துட்டோம். இதுக்கப்புறம் போடுற வீடியோஸ் வந்து டாக்கில் தான், இருட்டுக்குள்ள தான் எடுக்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கோல்ஃபீஸை சுற்றி ஒரு வலம் கொண்டு வருவோம். பெட்டாவை சுற்றி பார்த்த மாதிரி அதே மாதிரி இந்த கோல்ஃபீஸையும் சுற்றி வருவோம். இன்றைக்கு கோல்ஃபீஸில் எப்படி அனுபவம்ன்றதை நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். கோல்ஃபீஸுக்கு வரணும் வந்து விருப்பமானவங்க வந்து கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் எழுதி போடுங்க. உங்களுக்கு அனுபவங்கள் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஹசன், நீங்கள் ரெடி தானே?
Okay, I am ready.
Okay நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கணும்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பர்லினி என்ற சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோல்பீஸுக்கு முன்னாடி இருக்கிற கோல்பீஸ் மால். இதுக்கு தான் நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிட்டு வீடியோ ஒன்று போட்ட நாள். இப்போ வந்து நாங்கள் கோல்பீஸுக்கு முன்னாடி இருக்கிற பார்க்கிங்ல இருக்கிறோம். பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. அப்படியே பக்கத்திலேயே ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது பாருங்க. அது ஒரு ஹோட்டல் உண்டு. இப்போ புதுசாக ரீசெண்டாக திறந்த ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலோட பேர் வந்து
ITC Ratna Deepa. அந்த
ஹோட்டல். இந்த ஹோட்டலுக்கு போகணும்னு ஒரு ஆசை ஒன்று இருக்குது. ஆனா எப்போ போகணும்னு தெரியாது. ஆனா நிச்சயமா போவேன் நான். இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய ஹோட்டல் போனான். அந்த டைம்ல நிறைய வீடியோஸ் டிக்டாக்ல நான் பதிவிட்டிருக்கிறேன். ஆனா வந்து அப்ப அந்த டைம்ல நான் யூடியூப்ல இல்லாததால அந்த வீடியோ எனக்கு யூடியூப்ல போட முடியல. ஆனா இதுக்கு போடுற ப்ளாக்லாம் வந்து நான் யூடியூப்ல தான் அதிகமா போடுவேன். பாருங்க, இதுதான் கோல்ஃபிஸ். கோல்ஃபிஸ் ஏரியாவை பாருங்க. இந்த டைம்ல தான் ஃபுல்லா க்ரௌட் ஆகும். சன்செட் டைமுக்கு நாங்கள் வந்திருக்கணும், இன்னும் அழகா வியூ இருந்திருக்கும். ஆனா அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி தான் வந்திருக்கிறோம். அங்கால பக்கத்துல அங்கால இருக்கிறது வந்து இந்த வழங்குறது வந்து ஹொட் சிட்டி. இங்க இது வந்து நான் நாளைக்கு அங்க போயிட்டு காட்டுறேன். இங்கால பக்கத்துல பாருங்க, இந்த வியூ வந்து சூப்பரா வழங்குது அங்கால இருந்து காட்டினதை விட. மறுபடியும் அதை காட்டுறேன். இதுதான் கொழும்பு சிட்டி. கொழும்பு சிட்டியே பாருங்க. கொழும்புக்கு கொழும்பே தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன் பார்த்து மகிழ்றதுக்கு. இருட்ட போனதுக்கு அப்புறம் காட்டுறேன் டாக்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேய், நீ என்ன செய்றாய்? இங்க பாரு, இவன் வந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறான். ரெண்டு மூணு பேர் அம்பிட்டுட்டாங்க, கிரிக்கெட் விளையாடுறான்.
தம்பி, நீங்க எங்கம்மா இடம்? எங்க இடம் நீங்கள்? உங்களோட ஊர் எது?
ஊரே இல்ல.
ஊரே இல்லையா? என்ன இப்படி சொல்றீங்க? கிண்ணியாவா நீங்கள்? கிண்ணியாவா? அப்ப ஓ, இந்தியாவா?
இந்தியா.
ரியலி? இந்தியாவில் எங்க? இந்தியாவா நீங்க?
இல்ல.
ஸ்ரீலங்காவா? அப்ப இந்தியான்னு சொன்னீங்க. கிரிக்கெட்டா பிடிக்குமா? சரி சரி, விளையாடினே காணும் பா போம், டைம் இல்லை எங்களுக்கு. இந்த ஏரியாவில் வந்து தான், இந்த ஏரியாவில் நேட்டுக்கும் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ரிலாக்ஸுக்காக நிறைய பேர் வந்திருப்பாங்க. சின்ன பிள்ளைகள் விளையாடுவாங்க, பெரிய ஆட்களும் விளையாடலாம். ஸோ நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு இடத்துல வந்து இருக்கலாம். சூப்பரான இடம் உண்டு. இங்கே வந்திருந்தா டைம் போகிறது கூட விளங்காது. ஏன்டா அவ்வளோக்கு ஒரு அழகான இடம். நைட்டில் வந்து என்ன ஃபுல்லாக க்ரௌட் ஆகும். ஏரியாவை நான் நைட் டைம் காட்டுற பாருங்க. கிட்ட வந்துட்டோம். இப்போ என்ன ஐடிசி ரத்னபா, ஐசிசி ரத்னபா. இந்த ஒரு இடம் ஒன்று விளங்குல. அந்த இடத்துக்கு பேர் என்ன? என்ன இடம் தெரியுமா? இங்க பாருங்க மக்களே, இந்த பிரிட்ஜ் வந்து டைட்டானிக் பிரிட்ஜ்.
Titanic Bridge?
சும்மா சொன்னேன், டைட்டானிக் பிரிட்ஜ் எல்லாமே இல்ல, அந்த பிரிட்ஜில் பேர்லாம் தெரியும். அந்த பிரிட்ஜில் அப்படி என்ன ஃபேமஸ் தெரியும். நிறைய பேர் அதுல போயிட்டு ஃபுல்லா போட்டோ எடுப்பாங்களா அதுல. இந்த பிரிட்ஜில் நோ என்ட்ரி மாவட்டத்தை. இந்த சிங்கம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் நான் லாஸ்ட் டைம் வரக்குள்ள இந்த இதெல்லாம் இல்ல, போற செதுக்கிருக்கிறாங்களே.
இதான் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு, இண்டிபெண்டன்ஸ் டே.
ஓ, அதுக்கு என்ன சரி,
இதுக்கு வந்து கொடி ஏத்துறது, தேசிய கொடி.
அந்த பிரிட்ஜில் அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி போய் பாப்பா. அந்த பொடி ஆசைப்படுறான். அந்த பிரிட்ஜ் தானே போப்ரே.
ஓ, அது போய் பார்த்துட்டு போய்க்கிறேன்.
சரி, போய் பார்த்துட்டோம்.
இருந்தாலும் இந்த உங்களோட வீடியோக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமான்னு நினைக்கிறேன்.
நல்லா காத்தடிக்குது என்ன குழு குழுண்டு. இவரத்துக்கு இப்பதான் விளங்குது. இவரத்துக்கு ஏன் ஆட்கள் அதிகம் பாருன்னு சொல்லி ஏன்னு சொல்லுப்ப. அதிகமான காத்து கொண்டு கூட காத்து. ஓ, பெரிய சத்தமா பாட்டு போடுறாங்க, கதைக்கிறேன் விளங்காயிரம்.
மிச்ச நாளைக்கு அப்புறம் ஆஃப்டர் 2 இயர்ஸ் ஆகவுக்கு அப்புறம் வந்து
எத்தனை வருஷத்துக்கு பிறந்தீங்க?
2 இயர்ஸ் அப்புறம் வந்து இல்ல, இடையில வந்து ஞாபகம் பண்ணிக்குது. நான் இப்ப சொல்லி தெரியும். நான் கொழும்புல 6 மந்த்துக்குள்ள வந்திருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை.
ஆனா அப்ப 6 மந்த்துக்குள்ள வந்ததுக்கும் இப்ப வந்ததுக்கும் என்ன வித்தியாசம்?
நான் வந்த டைம் கொஞ்சம் நைட் ஆயிட்டு, ரொம்பவே நைட் ஆயிட்டு அப்படின்னு சொன்னா நான் வரப்போகல ஒரு 8 o'clock இருக்கு.
இப்ப நைட்டா தானே இருக்கு.
இப்ப
இப்ப எங்களோட வீடியோ கூட இப்ப டாக்கா தான் இருக்குமா? அதெல்லாம் கண்டுகொள்ள கூட கொஞ்சம் இருட்டா இருக்குமேன்னு சொன்னா இப்ப 7 மணி ஆகுது இங்க. இந்த கிளைமேட்ல வந்து 7 மணியா போனாலும் கொஞ்சம் டாக் இல்லாம இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி 7 மணியா போச்சுன்னு சொன்னா டாக் ஆயிரும். என்ன ஏரியால வந்து இப்படி டவுன்ல வந்து நிறைய கடைகள் சொப்பல் இருக்கு. தேவையான சாமான்களை வாங்கி சாப்பிடலாம். என்ன இங்க டாக் ஆகுது. நல்லா இருக்கேனே, வியூ நல்லா இருக்கேனே, சூப்பரா இருக்கு வியூ.
ஏய், ஒரு இவ்வளோ குயிக்ல டாக் ஆயிடுச்சுன்னு பத்தி எவ்வளோ வடி வரைக்கும் நதி. இன்னும் கொஞ்சம் தலை இன்னும் ஃபுல்லா லைட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இங்கே லோட்டஸ் டவர் நல்லா அழகா இருக்குது. லைட். ஓ, கிட்டத்துல இந்த கடையில திறந்து ஏனே அப்படியே பக்கத்துல அங்கால பாத்தீங்கன்னா டச் சமுத்ரா, இது ஹோட்டல் உண்டு. இந்த ஹோட்டல்லே நான் ஒரு தரம் வந்து நான் ஸ்டே பண்ணிருக்கேன். ஃப்ரெண்டோட வந்தேன் நான். சூப்பரா இருக்கும். அதை நான் யூடியூப்ல அந்த வீடியோ போட இல்லை. இப்போ நீங்க மேல சும்மா பாருங்க. இதான் ஹோட்டல். அதை நான் டிக்டாக்ல தான் நான் போட்டிருக்கேன்.
இந்த ரூம்.
இங்க வடை மணக்குதா? வடை வாங்குவோம்.
இராவடி இது.
இங்க வந்து என்ன ஃபேமஸ்? இங்க வந்து என்ன ஃபேமஸ்? இந்த சோ இறால் வடை என்ன?
ஸோ.
இங்க வடையில நிறைய இருக்கப்பா, நிறைய வடை இருக்கா. இறால் வடை. உனக்கு என்ன வடை வேணும்? சும்மா வாசம் மூக்க தொலைக்குது. நான் ஏதாவது சாப்பிடணும் இருக்கு. உனக்கு?
அப்படிதான் இருக்குது.
இறால் வடை சாப்பிடுவோம். இந்த கோல்பீச்சில் வந்து ஃபேமஸ் வந்து ஃபேமஸ்னு சொல்றேன் வந்து கூடுதலா இறால் வடை நான் சொல்லுவாங்க. இறால் வடை வாங்கி நாங்க சாப்பிடுவோம். இறங்குற வழிபடுங்கடா காணையில கடை போடு.
அம்ப்ரோஸ், அந்த இருக்குது.
நல்லா இருக்கனே.
அந்த அதுல இருக்கிற பெரிய பில்டிங் என்னது?
அது அதான்.
இதா இருக்கிறதோ?
அது வந்து ஹோட்டல் உண்டு. என்ன கோல்பிஸ் பீச் ஹோட்டல் தானே?
நீங்க போயிட்டீங்களா?
நான் கூட போயிட்டு அந்த ஹோட்டலுக்கு நானும் போயிருக்கேன். காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த இருக்கு.
இதுல
இதான் கட்டினீங்க இந்த இருக்கிறேன். ஓ, இது பீச் ஹோட்டல்.
இருக்கிற எல்லா ஹோட்டலும் வந்திருக்கிறீங்களா?
ஓ, இந்த ஏரியாவில் இருக்கிற நிறைய ஹோட்டல்ஸ் நான் வந்துக்கிறேன். இந்த இதுவும் பீச் ஹோட்டல் தான். இதுவும் சூப்பரான ஹோட்டல். பாருங்க மக்களே.
இதுல முதல்ல ஒரு தாஜ் ஹோட்டல் ஒன்று இருந்தல்ல?
தாஜ் ஹோட்டல் இல்ல புத்தி, அது டச் சமுத்திரம். இங்க எந்த இருக்கு?
கட்சாமுத்திரம்.
இது டச் சமுத்திரம். இந்த ஹோட்டலுக்கும் போயிருக்கிறேன், இந்த பீச் ஹோட்டலுக்கும் போயிருக்கிறேன். அங்கால அந்த கலதாரி, கிங்ஸ்பெரி.
தாஜன் அடிச்சாப்புல லைட் போட்டி ஒன்று இருந்துச்சுல்ல, அதை காணல.
தாஜ் அடிச்ச மாதிரி இல்லையே.
நான் வந்த முதல் 5 வருஷம் முதல்ல 3 வருஷம் முதல்ல வந்து காட்டுறேன்.
சரி. இல்ல இல்ல, தாஜ் ஹோட்டல் இல்ல, தாஜ் டச் சமுத்ரா இதான் அந்த ஹோட்டல். இந்த இருக்கு இங்கே டச் சமுத்ரான்னு சொல்லிட்டு இது ஒரு ஹோட்டல். இந்த ஏரியாவில வந்து நிறைய ஹோட்டல்ல நான் விசிட் பண்ணேன் ஃப்ரெண்ட் வந்த டைம்ல. இப்ப வீடியோல எல்லாரும் யோசிப்பாங்க, என்ன வந்து இந்த ஹோட்டலுக்கு நினைக்கிறேன் அப்படி நினைக்கிறாங்க மக்களே. என்ன விஷயம் மட்டும் சொன்னா, நான் அதிகமா டிராவல் பண்றேன். நான் கூடுதல் என்னோட ஃப்ரெண்டோட வந்து இந்த மாதிரி ஹோட்டலுக்கு போவேன். சூப்பரா இருக்கும், வெரி குட் என்ஜாய்மெண்ட். ஸோ அதான் நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப இங்க வரும்போது. ஆனா இந்த ஒரு ஹோட்டலுக்கு மட்டும் தான் நான் விசிட் பண்ணது. அது அடிக்கடி பார்க்கணும்னே தோணுது. அவ்வளவு அழகா இருக்குது அந்த ஹோட்டல். கட்டாயம் நான் நிச்சயம் ஒரு நாள் அங்க நான் விசிட் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுவேன். நாங்க போயிட்டு வா. நாங்கள் டவுன்ல கீழே இறங்கி கடைக்கு வந்து நின்றுக்கிறோம். ஏதாவது வாங்கி சாப்பிடணும்.
முன்னுக்கு கடை.
ஏன் இதில் இருக்கிற வடைக்கு என்ன பிரச்சனை?
ஆனா அதுல பிரைஸ் எல்லாம் மோசம் நல்லா வச்சுருக்காங்க. ரொம்ப சாப்பிடுவோம் நாங்க. ப்ரூஸ், அந்த கடை தான் சொன்னேன்.
ஏன் இறால் வடை என்ன?
அது இறால்.
என்ன வடை? என்ன வடை இது? இது டேஸ்ட் இருக்குல்ல?
நான் ரொட்டி. நீங்க எடுக்கிறது எடுத்துக்கொள்ளுங்க.
இது நல்ல விருப்பம்.
ஓகே.
ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஆர்டர் வந்துட்டுது. 3 இறால் வடையும், அடுத்தது வந்து என்ன கூனி வடை. இறால் சின்ன இனம்.
நான் ரொட்டி.
இது நான் ரொட்டி இல்லை, கூனி வடைன்னு சொல்லுவாங்க.
நான் ரொட்டி இல்லை.
கூனி வடை, இறால் வடை 100 ரூபா, மற்றது வந்து அந்த கூனி வடை வந்து 150 ரூபா. ஓகே, இதை காட்டுங்க. இங்க வந்த கோல்ட் பீஸ்ல வந்து இதுதான் ஃபேமஸ். எல்லாருமே அதிகமா இதை தான் எடுப்பாங்க. சரி, முதல்ல ஒன்றை எடுத்து கட்டிப்போம்.
ஆமா அடி
அடா ஒன்றை எடுத்து கட்டிப்போம். ஓ சு ஓ சுடு. நான் இறால் தலையோட வச்சுக்கலாம்.
இங்க அப்படிதான்
டேஸ்ட் அடிக்கலாம். இறால் வாசம் கொஞ்சம் அடிக்குது, நல்லா இருக்கும். என்ன சொல்லுது கசன்?
நல்லா டேஸ்டா இருக்கு.
இருட்டுக்குள்ள பார்த்து பயந்துடப்படாய். நான் வந்து இப்ப டாக்ல இருக்கிறோம். மூஞ்செல்லாம் அப்படி அப்படி கொஞ்சம் கருப்பத்தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்து பயப்படுறீல. இந்த வடையை வாங்குறதுக்கு எவ்வளவு பேர் கியூல நிக்கிறாங்க பாருங்க. அங்கால சைட்ல நிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய கிரௌட் இருந்துச்சு. இப்ப போயிட்டு அவ்வளவு ஃபேமஸ் போல அந்த வடை. என்ன பண்ணுமோ
இல்ல போதும்.
சாப்பிடாச்சு தண்ணி குடிக்குது.
தன்போடு வாழ கொடுப்போம்.
கேள.
கொள்வோட்டு தான்.
ஓகே, வடை சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்ப 4 வடை 450 ரூபா. அதோட அந்த தண்ணி போத்தல் எவ்வளோ? 200 ரூபா.
200 ரூபா.
தண்ணி போத்தல் வந்து 130 ரூபா. தண்ணி போத்தல் நார்மல் கடையில. இங்க வந்து 200 ரூபா. எங்கட ஊர்ல 450 ரூபாய்க்கு நீங்க வடை எடுப்பீங்களா? இல்ல, இது வந்து கோல்ட் பீஸ் ஸ்பெஷல். ஓட்ட பாட்டில இருந்து என்ன சாப்பாடு சாமான் நீங்க எடுத்தாலும் வெளியில வாங்குற விலையை விட இங்க வந்து அதிகமா தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி வந்துடணும். அது மட்டும் இல்ல, இங்க வந்து சில ஆட்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஊர்ல உள்ள கடை மாதிரி சின்ன சின்ன கடை தானே. அப்ப இங்க எடுத்து சாப்பிட்டா வந்து எடுத்து எதை எடுத்தாலும் ஊர்ல உள்ள அதே விலைன்னு நினைக்க கூடாது. இங்க வந்து விலை வந்து எல்லாத்துக்குமே அதிகம். ஸோ இதுவும் ஒரு அனுபவம் தான் உங்களுக்கு. நீங்களும் இதை மனசுல வச்சு கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து வடையெல்லாம் சாப்பிட்டு இப்போ கீழே இருந்து மேலே வந்துட்டோம், டவுன்ல இருந்து மேலே வந்துட்டோம். நான் முதல் கோல்ஃபீஸ் வர டைம்ல வந்து இந்த ஏரியாவில் மேல் சைட்ல தான் அப்படி ஃபுல்லா கடை இருக்கும், ரோட்டு கடை. இப்போ அங்கே அப்படியெல்லாம் கடை இல்லை. இப்போ வந்து கடையை வைக்கிறதுக்கு நம்பர் போட்டு B1 B2 B3 அப்படின்னு சொல்லி நிறைய கடைகள் இருக்குது. இந்த சைட்ல கீழே பாருங்க, இந்த மாதிரி கடைகள் நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் வடை சாப்பிட கடை மாதிரி இந்த இடத்துல வந்து எல்லாரும் கூட்டம் கூட்டமா அப்படியே ஹாப்பியா ஸ்மூத்தா காய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஃபெமிலி ஆக்கள், கப்பல்ஸ், சின்ன பிள்ளைகளோட ஃபேமிலி எல்லாரும் வந்திருப்பாங்க. ஒரு அழகான இடம் உண்டு. காத்து வாங்கிக்கிட்டு பீச் அருவுல அப்படியே இந்த இடத்துல இருந்து டைமை போகலாம். யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குதுன்னு கட்டாயம் கமெண்ட்ல சொல்லிருங்க அதையும். இது வந்து பிள்ளைகள் விளையாடுற இடம் என்ன? இது என்னடா பிள்ளைகள் விளையாடுற இடம், உள்ளுக்குள்ள பெரிய பெரிய ஆக்கள்லாம் விளையாடுறாங்க. பட் ஹசன், இது நடந்து நடந்து சரியா தாகம் இருக்கு. என்ன செய்வோம்?
ஐஸ்கிரீம் ஒன்று சாப்பிடுவோமா?
ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ஐஸ்கிரீம் தங்கள் ஏரியாவில் ஐஸ்கிரீம் நிறைய இருக்குது. கன நேரமா நாங்கள் நடக்கிறோம். நைட்டுக்கு நல்லா பெண்ட் எடுக்கும்னு நினைக்கிறேன். இங்கால பக்கம் ஃபுல்லா சுத்தி அடிச்சுட்டு இப்ப நாங்க திரும்பி மறுபடியும் பழைய இடத்துக்கு மேல வாரோம். மேலே ஏற போறோம், ரோட்டுக்கிட்ட போக போறோம். கசன், இதுக்கு எவ்வளவு ஃபுல்லா லைட் கொடுத்தீங்களா? நான் எப்படி எல்லாம் இருக்கிறேன்? இதுக்கு கரண்ட் பில் கட்டுறதுக்கு எவ்வளவு நம்மடா லட்சக்கணக்கில்.
லட்சக்கணக்கு என்ன கோடிக்கணக்கு போவோம்னே. அவ்வளோ ஃபுல்லா லைட் தான், லைட் கொடுத்தீங்க எவ்வளோ வடி வரி.
கடைசியா முடிக்கிறதுக்கு முதல் சில விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. பீச்சை பத்தி என்ன மாதிரின்னு சொல்லி பகிர்ந்து கொள்வோம் மக்களோட. என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்? யோசிக்காம சொல்லுங்க.
ஜோசி, பீச் உங்களுக்கு என்ன சொல்லுது? நீங்க எவ்வளவு நேரம் தமிழ் லாங்குவேஜால பேசுனீங்க.
தமிழ் லாங்குவேஜோ? அப்ப தமிழ்ல தான் சொல்லணும், வேற என்ன லாங்குவேஜ்ல சொல்றீங்க?
உங்களுக்கு நிறைய இப்ப என்னோட அங்க இதெல்லாம் காய்ச்சிட்டு வந்தீங்க, நான் வரப்போ ஒன்றும் பலங்கால காய்ச்சி காட்டு.
என்ன லாங்குவேஜ்ல சொல்லணும் உங்களுக்கு சொல்லுங்க. இப்ப நான் என்ன லாங்குவேஜ்ல பண்ணணும்? எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்.
உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்
ஓகே, நான் பண்றேன். இப்ப எனக்கு வந்து தெரியாத லாங்குவேஜ் எதுவும் இல்லை. நான் இதுல இப்ப உங்களுக்கு சைனா லாங்குவேஜ்ல நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த பீச் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு அடுத்த மொழியில சொல்றேன். ஏன்னா இப்ப தமிழ் மக்கள் மட்டும் பாக்குறது இல்லை, எல்லா மொழி மக்களும் பார்ப்பாங்க. ஸோ அதனால புதுசா ஒரு லாங்குவேஜ்ல நான் இந்த பீச்சை பத்தி சொல்றேன். அதை நீங்க கேட்டு கொஞ்சம் மகிழ்ந்து கொள்ளுங்க. சரி, மோக்கிங்க மாத்தோக்கோ அனிச்சுவா அனிச்சுவா ஓ கணிச்சுவா நீங்க எப்படி சோகமா இருக்கீங்களா?
அனுச்சுவா பேச்சுவா ஆமா.
தோ நீ சுக்குமுக்குனி கேச்சுனுமா கோ பிக்ரா பா தோ பா சுபோ.
போ, போ. என்னால முடியல,
திருப்பு காட்டக்கூடாது, வேற லாங்குவேஜ்ல பேசக்கல திருப்பு காட்டக்கூடாது.
என்னால முடியல.
மேப்புக்கு மோத்தோ கமாக்கு குச்சா சோகி மோத்தியா சிகேரே மோ லெஸ் பா குமோ பிகியாவ் சுபா நியோ.
நீங்க கதைக்கிறெல்லாம் சரியா ப்ரோ?
விளங்கிட்டா?
இல்ல ஆ?
இல்ல, நான் சரியா தான் கேட்கிறேன். மேமோமோ சொகபானு தோகோ பராட்டாக்கி ஓமோ படே இசோ வடே இசோ வடே பராட்டா.
சரி, இந்த பாஸ் இல்ல, நீங்க உண்மையிலே வந்து தெரிஞ்சுதான் கதைக்கிறீங்களா இல்ல எப்ப உங்களுக்கு இந்த சைனா பாஸ் பழகி?
Coconut tree, coconut tree. Oh, look, look, coconut tree. Mokoti people sitting people chi kamaru sikabalu delightful night night go bato chi karbano to boski ice cream ice cream somo me oko ngeos mao oti ao uba cho okay momo kya unya அப்படின்னு என்ன சொல்லு.
போதும் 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 போதும். தெரியாது.
அதாவது நான் இப்ப ஹைஜே வந்து இந்த சைனீஸ் லாங்குவேஜ் நான் உண்மையா தான் பேசுறேன்.
நீங்க பொய் சொல்ல வானம், நீங்க பொய் சொல்ல வானம்.
இது அதுல வந்து தமிழ் லாங்குவேஜ்ல மட்டுமே போய் நாங்க இது கொடுக்க கூடாது. இப்ப இதுலயும் கொடுக்கணும், என்னத்துல வேற வேற லாங்குவேஜ்லயும் கொடுக்கணும். आपके आपके नाम क्या है? आपके हिंदी भाषा मालूम है? आप हिंदी भाषा मालूम है?
சபா என்னைய வச்சு ரொம்பவே பேக்க பண்ணிட்டீங்க, சும்மா இருங்களே.
सिंहला भाषा मालूम नहीं? நீங்க அப்படி செல்ல பரா.
அப்படியே இங்கால சைட்ல பாருங்க. இங்கால சைட்ல வந்து நான் அங்கிருந்து காட்டுன அந்த பீச் ஹோட்டல், கோல்விஸ் பீச் ஹோட்டல் இதுதான். இந்த ஹோட்டல்ல தான் நான் அங்கிருந்து உங்களுக்கு தூரத்துல காண்பிச்சிருந்தேன். ஒரு தரம் இங்க விசிட் பண்ணேன்னு சொல்லி. அந்த ஹோட்டல் தானே இது உண்மையிலே. ஆனா இது பழைய காலத்து ஹோட்டல் தானே இது. ஆனா அந்த இருந்து இன்று வரைக்கும் இதே லுக்ல இருக்குது. ஆனா இப்ப கூட இது நியூ லுக்ல தான் இருக்குது பாருங்க. பழைய ஹோட்டல்னு சொன்னாலும் நியூ லுக்ல இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள இதை விட விசேஷமா இருக்குது. நான் ஒரு தரம் விசிட் பண்ணிக்கிறேன். சூப்பரான நிறைய லொகேஷன் வந்து இந்த ஏரியாவில் இருக்குது.
ஓ போட்டோ அப்படியே ஸ்மைல் ப்ளீஸ். 3 2 1 அடிச்சிட்டேன் போட்டோ.
எங்க அம்ப்ரோஸ் போறீங்க?
தெரியாத மாதிரி சும்மா கேட்காத. என்னடா உஷாரே இல்லப்பா, நடந்து நடந்து நாளை ஏழாய் ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்க போறீங்க? ஐஸ்கிரீம் வாங்கயா?
என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க?
எனக்கு தெரியாது, நீங்க எனக்கு சொல்லிட்டு போகலையா அம்ப்ரோஸ்?
சரி, இது வெனிலா, பெரி வெனிலா சாக்லேட் எல்லாம் இருக்கு.
ரெண்டு உங்களுக்கு எடுக்கிற மாதிரி.
எனக்கு வெனிலா, சாக்லேட் எனக்கு பிடிக்காது. அந்த குழு குழுன்றீங்க. மக்களே, இன்றைக்கு உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து காட்டுறதுக்காக வேண்டி பெரிய கஷ்டப்பட்டோம். தயவு செய்து எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தந்துருங்க. சாக்லேட். ஓகே, லாஸ்டா வந்து ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். நான் வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுடைய இந்த நீங்க சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு இன்றைக்கு கோல் பீச்?
கோல் பீச் நல்லா இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல சுத்தி பார்த்தோம். இறாலோட சாப்பிட்டோம்.
கோல் பீச்ல வந்து பெருசா காட்டுறதுக்கு எதுவும் இல்லை. நார்மலா வீடியோல நான் காட்டுறேன் கோல் பீச் எப்படின்னு சொல்லி. உங்களுக்கு கோல் பீச் அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இலங்கையில வந்து எல்லாருக்குமே கோல் பீச் தெரியாத இடம் இல்லை. ஆனா ஒரு சிலர் வந்து கோல் பீச் தெரியாமல் இருக்கிறாங்க, வராமலும் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து கோல் பீச் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, சரியா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். எங்களோட வீடியோ நான் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்ந்தன் என்ற சேனலை
சர்ப்ரைஸ் பண்ணணும்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் கேட்டுக்கிறீங்க.
பண்ணணும். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணணும்.
சரி, பண்ணிக்கொள்ளுங்க. அவர் சொல்லிட்டார்.
பாய்.